கீழ்காணும் எல்லைகளை தேவைப்படும் இடங்களில் லோபிதாலின் விதியை பயன்படுத்தி காண்க. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா limit x tends to 0 1 by sin x minus 1 by x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கணக்கு எழுதிக்கலாம். Limit x tends to 0 1 by sin x minus 1 by x. Okay, so இப்போ வந்து என்னது, எக்ஸுக்கு பதிலாக 0 அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே 1 by 0 minus 1 by 0, ஏன்னா sin 0 வந்து 0. ஸோ நமக்கு இன்ஃபினிட்டி மைனஸ் இன்ஃபினிட்டின்னு கிடைக்கும். ஸோ இதை வந்து காம்ப்ளிகேட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து எல்சிஎம் எடுப்பேன். ஓகே, ஸோ எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா என்னது, எக்ஸ் sin x கிடைக்கும் நமக்கு. இங்கே வந்து என்னது எக்ஸ் போயிடும், மைனஸ் இங்கே வந்து sin x போயிடும். ஓகே, ஸோ இப்போ வந்து லிமிட் அப்ளை பண்ணுறோம் அப்படிம்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா this is equal to x வந்து என்னது 0 minus sin 0 0 divide by 0 பெருக்கல் 0. ஸோ இது வந்து என்னது 0 by 0. இது வந்து என்னது தேரப்பெறா வடிவம். ஸோ நமக்கு இப்போ நம்ம லோபிதால் விதியை வந்து பயன்படுத்தலாம். ஸோ பயன்படுத்தும்போது நமக்கு என்ன கிடைக்கும், limit x tends to 0 கொடுத்த கணக்கு எழுதிக்கலாம், 1 by sin x minus 1 by x this is equal to limit x tends to 0. L'Hopital விதி என்ன பண்ண சொல்லுது அப்படின்னா இதை தனியாக டிஃபரன்ஷியேட் பண்ணி இங்கே எழுதணும், அதுக்கப்புறம் இதை தனியாக டிஃபரன்ஷியேட் பண்ணி இங்கே எழுதணும். ஸோ இதை டிஃபரன்ஷியேட் பண்ண என்ன கிடைக்கும், எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு 1 கிடைக்கும், மைனஸ் sin x differentiate பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், cos x கிடைக்கும். ஸோ டிவைடட் பை இங்கே பெருக்கல் விதியை வந்து யூஸ் பண்ணணும். ஸோ எக்ஸை வந்து என்னது வச்சுக்கிட்டு sin x differentiate பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், cos x கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு பிளஸ் sin x வச்சுக்கிட்டு எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், 1 கிடைக்கும். ஸோ அதனால வெறும் sin x. இப்போ நம்ம லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே 1 மைனஸ் நமக்கு cos xங்கிறது என்னது, நமக்கு cos 0ங்கிறது 1 அப்படின்னு தெரியும். ஸோ டிவைடட் பை நமக்கு x பதிலாக போடும்போது இங்கே 0, cos 0 வந்து என்னது 1. ஸோ 0 பிளஸ் sin 0 வந்து என்னது 0. ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைக்குது, 0 by 0 கிடைக்குது. இதுவும் நமக்கு என்னது ஒரு தேரப்பெறா வடிவம். ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து என்னது அடுத்த முறையும் இதை வந்து என்னது டிஃபரன்ஷியேட் பண்ணணும். அதாவது அடுத்த முறை நம்ம வந்து லோபிதால் விதியை வந்து பயன்படுத்தணும். So limit x tends to 0 1 by sin x minus 1 by x equal to, okay. So நமக்கு இங்கே மறுபடியும் இதை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண போகிறோம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், 1 டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு அது 0வாக மாறிடும். Okay, minus minus cos x differentiate பண்ணால் மைனஸ் sin x கிடைக்கும். ஸோ மைனஸ் மைனஸ் பிளஸ் நமக்கு sin x.
Divided by இங்கே வந்து என்னது sin x differentiate பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? cos x கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த x cos x வந்து என்னது பெருக்கல் விதியை பயன்படுத்த பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன் அப்படின்னா cos x வச்சுக்கிட்டு x differentiate பண்ண 1ன்னு கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு பிளஸ் x வச்சுக்கிட்டு cos x differentiate பண்ண நமக்கு மைனஸ் sin x அப்படின்னு கிடைக்கும். Okay, so this is equal to limit x tends to 0 போடும்போது நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்? sin 0 வந்து 0 டிவைடட் பை இங்கே cos 0ங்கிறது என்னது 1 பிளஸ் இங்கே வந்து என்னது cos 0ங்கிறது என்னது அதுவும் 1. ஓகே, மைனஸ் இங்கே எக்ஸும் 0 சைனும் 0, ஸோ மைனஸ் 0. ஸோ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து 0/2ன்னு கிடைக்குது. அது வந்து நமக்கு 0 தான். ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா limit x tends to 0 1 by sin x minus 1 by x is equal to 0. Okay, so இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.